ஸோ பயிற்சி சம்மில் ஏ அப்படிங்கிற அணி கொடுத்துருக்காங்க. ஏ ஈக்குவல் டு எட்டு ஒம்பது நாலு மூணு மைனஸ் ஒன்று ரூட் ஏழு ரூட் மூணு பை ரெண்டு அஞ்சு. ஸோ ஒன்று நாலு மூணு ஜீரோ ஆறு எட்டு மைனஸ் பதினொன்று ஒன்று என்ற அணியில் உறுப்புகளின் எண்ணிக்கையை காண்க. ஸோ உறுப்புகளின் எண்ணிக்கை அப்படின்னாலே நமக்கு என்னது, அணிகளுடைய உறுப்புகளின் எண்ணிக்கை எம்என் பார்த்துருக்கோம். ஸோ இதில் வந்து இப்போ இது தெரிஞ்சுக்கணுன்னா நமக்கு செகண்ட் உள்ளதை ஆன்சர் பண்ணிடலாம். ஸோ அணியின் வரிசை காண்க. இதில் வந்து எம் கிராஸ் என் என்ன அப்படிங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். ஸோ எத்தனை நிறை இருக்குது? ஒன்று ரெண்டு மூணு நாலு. ஸோ நாலு நிறை, ஒன்று ரெண்டு மூணு நாலு, நாலு நிரல். ஸோ ஃபோர் கிராஸ் ஃபோர் இருக்குது. இதே தான் நமக்கு இங்கே. ஸோ நாலு இன்ட்டு நாலு ஈக்குவல் டு பதினாறு. அடுத்து தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ஏ இருபத்தி ரெண்டு என்னன்னு கேட்டிருக்காங்க. ஸோ நம்ம இந்த அணியை வந்து எப்படி நமக்கு வந்திருக்கும் அப்படின்னா ஏ பதினொன்று பன்னெண்டு ஏ பதிமூணு ஏ பதினாலு. ஸோ ஏ இருபத்தொன்று ஏ இருபத்தி ரெண்டு ஏ இருபத்தி மூணு ஏ இருபத்தி நாலு இந்த உறுப்புகள் தான் நமக்கு அது. ஏ முப்பத்தொன்று ஏ முப்பத்தி ரெண்டு ஏ முப்பத்தி மூணு ஏ முப்பத்தி நாலு. ஸோ ஏ நாற்பத்தொன்று ஏ நாற்பத்தி ரெண்டு ஏ நாற்பத்தி மூணு ஏ நாற்பத்தி நாலு இதோடைய உறுப்புகள் தான் நமக்கு இந்த இது கொடுத்துருக்காங்க. இங்கே என்ன கேட்டிருக்காங்க? ஏ இருபத்தி ரெண்டு. ஸோ ஏ இருபத்தி ரெண்டு இடத்துல என்ன இருக்குது? ரூட் ஏழு. அடுத்து ஏ இருபத்தி மூணு, ஸோ ரூட் மூணு பை ரெண்டு. அடுத்தது ஏ இருபத்தி நாலு அஞ்சு. ஸோ நெக்ஸ்ட்டு ஏ முப்பத்தி நாலு முப்பத்தொன்று முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு ஜீரோ. ஏ நாற்பத்தி மூணு ஈக்குவல் டு மைனஸ் பதினொன்று. அடுத்து ஏ நாற்பத்தி நாலு ஈக்குவல் டு ஒன்று. ஸோ இந்த இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் ஏ பதினொன்று ஏ பன்னெண்டு பதிமூணு பதினாலு. ஸோ ஏ நாற்பத்தொன்று நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணுங்கிறதால மைனஸ் பதினொன்று, நாற்பத்தி நாலுங்கிறதால ஒன்று. இந்த மாதிரி எடுத்து எழுதணும். அடுத்த செகண்ட் ஒன், பதினெட்டு உறுப்புகளை கொண்ட ஒரு அணிக்கு. ஸோ ஒரு அணியில் எத்தனை உறுப்புகள் இருக்குது? பதினெட்டு உறுப்புகள் கொண்ட ஒரு அணிக்கு எவ்வகை வரிசைகள் இருக்க இயலும்? ஸோ அணிகளுடைய மொத்த உறுப்புகள் நம்ம என்ன பார்த்துருக்கோம்? ஸோ மொத்த உறுப்புகள் ஈக்குவல் டு எம்என். ஒரு அணியின் உறுப்புகள் எண்ணிக்கை ஆறு எண். ஸோ இன்னொரு அணி கொடுத்துருக்காங்க. அந்த அணியை வந்து நம்ம ஆறு உறுப்புகள்னு சொல்லியிருக்காங்க அந்த அணிக்கு. ஸோ பி ஈக்குவல் டு ஆறு உறுப்புகள், ஆறு உறுப்புகள் எனில் எவ்வகை வரிசைகள் இருக்க இயலும்? இப்போ ஃபஸ்ட்டு ஏங்கிற அணிக்கு நம்ம கண்டுபிடிச்சிடலாம். ஸோ எம்என் பார்த்தீங்கன்னா ஈரொம்போதா பதினெட்டு, ஒம்பத்தி ரெண்டா பதினெட்டு, ஆறு மூணா பதினெட்டு, மூவாறா பதினெட்டு. அடுத்தது ஓர் பதினெட்டா பதினெட்டு, பதினெட்டு இன்ட்டு ஒன்று. ஸோ இந்த மாதிரிலாம் இருக்க முடியும். எப்படின்னு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும், ஏற்கனவே எடுத்துக்காட்டு சம்மில் பார்த்துருக்கோம். இப்போ இதை எடுத்துக்கிடுவோம். இது வந்து எம் கிராஸ் என். எம் வந்து நமக்கு என்னது? நிறை. இது வந்து நிரல். ஸோ நிறை வந்து மூணுன்னு சொல்லியிருக்காங்க. மூணு அப்படின்னா எப்படி இருக்கும்? ஏ பதினொன்று, ஏ பன்னெண்டு, ஸோ ஏ இருபத்தொன்று, ஏ இருபத்தி ரெண்டு, ஏ முப்பத்தொன்று, ஏ முப்பத்தி ரெண்டு. இது வந்து இப்போ மூணு நிறை வந்துருச்சு. ஆனால் நிரல் ஆறு வரணும். ஸோ இது ஒரு நிரல், இது ரெண்டு நிரல், ஏ பதிமூணு, ஏ பதினாலு, ஏ பதினஞ்சு, இது மூணு நிரல், இது நாலு நிரல், இது அஞ்சு நிரல், ஏ பதினாறு. ஸோ இது ஆறாவது நிரல். இந்த மாதிரி இருந்துச்சுன்னா இதில் மொத்தம் பதினெட்டு உறுப்புகள் இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஆறு, இது மூணு. ஸோ இது மூணு, ஒன்று ரெண்டு மூணு இன்ட்டு ஆறு, ஸோ மூவாயிரம் பதினெட்டு. இந்த மாதிரி தான், இந்த மாதிரி இருக்கிறது தான் நமக்கு கேட்டிருக்காங்க. ஸோ இது எழுதணும்னு அவசியம் இல்லை, நமக்கு எத்தனை வரிசைகள் இருக்க இயலுங்கிற வாய்ப்பு மட்டும் எழுதுனா போதும். இப்போ இதை பார்த்தீங்கன்னா இரு மூணு ஆறு, மூவிரெண்டு ஆறு, ஓராறு ஆறு, ஸோ ஆறு ஒன்று. அதாவது மூணு நிறை ரெண்டு நிரல் இருக்கணும், ஒரு நிறை ஆறு நிரல் இருக்கணும். இப்படி இருந்தால் நமக்கு பிங்கிற அணியில் ஆறு உறுப்புகள் இருக்க வாய்ப்பு.